அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ பதிவுல பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்ய செல்லும் போது எந்த நாள் உகந்த நாள் அப்படின்றத பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்கலாம். ஏன்னா திருச்செந்தூர் முருகரை நீங்க எப்போ வேணாலும் போய் வழிபாடு செய்துட்டு வரலாம். ஏன்னா முக்கியமா பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாள்ல போய் வழிபாடு செய்துட்டு வந்தாலும் நன்மை நம்மளுக்கு தரும். அதே போல கீர்த்திகை நட்சத்திரம், அதே மாதிரி சஷ்டி நாள், விசாகம் நட்சத்திரம் அன்னைக்கெல்லாம் நீங்க போய் வழிபாடு செய்தால் நம்மளுக்கு பல சிறப்புகள் கிடைக்கும். இப்ப முதல் முதலா நான் திருச்செந்தூருக்கு வந்து தரிசனம் செய்ய போறேங்க. அது எந்த நாள்ல போய் நான் வழிபாடு செய்துட்டு வந்தா எனக்கு வந்து இரட்டிப்பு பலன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பொழுது நீங்க திருச்செந்தூர் போனீங்கன்னாலுமே அது இரட்டிப்பு பலன் தான். அதுவும் சரிங்க, எந்த நாள்ல போலாம் அப்படின்னீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு நீங்க தரிசனம் செய்ய கிளம்பலாங்க வீட்டுல இருந்து. ஏன்னா புதன்கிழமை போய் நீங்க அங்க முருகப்பெருமான வழிபாடு செய்யல ஒரு இரவு தங்குற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம போறோம், ஏன்னா எப்போதுமே பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல வருஷம் வந்து இருக்கும் பொழுது அதுல 7-8 மணி நேரம் கூட ஒரு நாள் ஒரு சில டைம்ல வந்து நம்மளுக்கு ஆகும். ஏன்னா நம்ம எல்லா நாளும் ஒரே நாளா இருக்கும்னு சொல்ல முடியாது. கூட்டங்களை சொல்றேன். இப்ப ஒரு சில நாள் வந்து இப்ப ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சனால இப்ப கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாங்க போயிட்டு இப்ப வந்தப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டம் ஜாஸ்தியா தான் இருந்தது, கம்மியா ஒன்றும் தெரியலைங்க. அதனால நீங்க திருச்செந்தூர் முருகரை தரிசனம் செய்ய போனீங்கன்னா பொறுமையா நிதானமா குழந்தைங்க பெரியவங்களை கூட்டிட்டு போனீங்கன்னா பத்திரமா கூட்ட நெரிசல்ல கூட்டிட்டு போய் முருகப்பெருமான மனதார தரிசனம் செய்துட்டு வாங்க. இப்ப புதன்கிழமை நீங்க போனீங்கன்னா முதல் நாள் புதன்கிழமை வந்து நீங்க என்னன்னா அங்க கடற்கரையில வந்து தங்குற மாதிரி பாத்துக்கோங்க. அதாவது முருகப்பெருமானுடைய சன்னதி கோயிலை சுத்தியும் நீங்க தங்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பல பக்தர்கள் கடற்கரை ஓரத்துலயே வந்து உறங்கிட்டு இருப்பாங்க இரவுல எல்லாம். அந்த மாதிரியும் நீங்க தங்கலாம். அங்க வந்து ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. அந்த மாதிரி நீங்க தங்கிட்டு மறுநாள் பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய திருச்செந்தூர் தலம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய தலமும் கூட தான் அது. அதனால வியாழக்கிழமை போய் நம்ம தரிசனம் செய்தோம்னா முருகப்பெருமானுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். குரு பகவானை வழிபாடு செய்த பலனும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும். அதனால புதன்கிழமை அன்னைக்கு கிளம்புங்க. புதன்கிழமை அன்னைக்கு கிளம்பி நீங்க அங்க ஒரு இரவு தங்குங்க. தங்கிட்டு மறுநாள் காலையில வெள்ளனை எழுந்துருங்க. நீங்க லேட்டா எழுந்து போனீங்கன்னா அங்க வரிசை வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால புதன்கிழமை வந்து தங்கி காலையில 3 மணி 4 மணிக்கெல்லாம் எழுந்துருங்க. 3 மணிங்க 2 மணிக்கெல்லாம் எல்லாரும் ஒரு சிலர்லாம் கடல்ல நீராடிட்டு முருகப்பெருமான தரிசனம் செய்ய போயிருவாங்க. இப்ப நீங்க முத முதல்ல போய் தரிசனம் செய்தீங்கன்னா முதல்ல நாழிக்கிணறுல நீராடுங்க. ஏன்னா 3 மணிக்கு தூக்கத்தை பார்க்காதீங்க.
முருகப்பெருமானை தரிசனம் செய்ய போகையில காலையில, ஆனா நாழிக்கிணறு பார்த்தீங்கன்னா இப்ப 5 மணிக்கு மேலதான், 5 மணிக்கு 4:30 மணிக்கு தான் திறக்கிறாங்களே. அதனால முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க போனீங்கன்னா முதல்ல நாழிக்கிணறுல நீராடுங்க. அதுக்கப்புறம் கடல்ல நீராடுங்க. நீராடிட்டு அதுக்கப்புறம் தூண்டுகை விநாயகர் இருப்பாரு, அங்க போய் விநாயகர் பெருமான வழிபாடு செய்துட்டு தலையை சுத்தி ஒரு செதற்கா விட்டுட்டு முருகப்பெருமான தரிசனம் செய்ய போங்க. அதனாலதான் சொல்றேன், நிதானமா பொறுமையா போனீங்கன்னா இந்த பூஜைகள் எல்லாம் நீங்க செய்துட்டு முருகப்பெருமானுடைய தரிசனம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்குங்க. அதனால பொறுமையா இந்த எப்போதுமே வந்து பொறுமையா போகணும். ஏன்னா அவசர அவசரமா போனோம்னா ஏதாவது ஒரு பிரார்த்தனையை நம்ம விட்டுருவோம். அதனாலதான் சொல்றேன், முதல்ல நாழிக்கிணறு, இரண்டாவது கடல், மூன்றாவது தூண்டுகை விநாயகரை வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு அவரை பார்க்க தான் முடியும். அங்க நின்று நம்மளால தரிசனம் செய்ய முடியாது. அங்க உள்ள வாட்ச்மேன் அண்ணாலாம் சீக்கிரம் போங்க போங்க பக்தர்கள் வராங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால முருகரை கண் குளிர பார்த்துட்டு அங்க உள்ள கொடிமரத்துக்கிட்ட அமர்ந்து மனதார வேண்டிட்டு வாங்க. உங்களுடைய எந்த வேண்டுதலோ, இந்த வருடம் நான் வந்திருக்கேன், அடுத்த வருடத்துக்குள்ள இல்ல 6 மாசத்துக்குள்ள இல்ல அடுத்த மாசத்துக்குள்ள முருகப்பெருமானே எனக்கு இதை நிறைவேற்றி கொடுன்னு மனதார வேண்டிட்டு நீங்க தரிசனம் வெளியில வாங்க. தரிசனம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோயில் திருச்செந்தூர் முருகருடைய திருத்தலம் அமைவதற்கு காரணமாக இருந்த மூவர் ஜீவ சமாதி இருக்கும். அவங்கள போய் நீங்க தரிசனம் செய்துட்டு அதற்கப்புறம் நீங்க வீட்டுக்கு பொறுமையாகவும் நிதானமாகவும் கிளம்புங்க. கட்டாயமா பலன் நிச்சயம் உண்டுங்க. இந்த முறையில வழிபாடு செய்துட்டு வாங்க. ஏன்னா இது இப்போ பல பக்தர்கள் போய் வழிபாடு செய்திருப்பீங்க. இந்த வீடியோ பதிவுல முதல் முதலா ஒரு சிலர் எப்படி போய் வழிபாடு செய்யணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். கட்டாயமா இதை நீங்க முருகப்பெருமான வழிபாடு செய்யல இதை நீங்க பின்பற்றுங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.